இம்மானுவேல், தேவன் நம்மோடே. இம்மானுவேல், தேவன் நம்மோடே. இம்மானுவேல், தேவன் நம்மோடே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் லூக்கா அதிகாரம் 3 இறை வார்த்தை 8. மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய நடத்தையும் பேச்சும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கட்டும். இதோ கிறிஸ்துமஸை நாம் கொண்டாடி இருக்கின்றோம். மனம் மாறியவர்களாய், நம்முடைய செயலில் மாற்றம் உள்ளவர்களாய் நாம் இருப்போம். முன்பு நம்முடைய வாழ்வில் இருந்த தீமையான அனைத்தையும் விட்டு விலகி முழு மனதோடு ஆண்டவரை பற்றி கொண்டவர்களாய், மனம் மாறியவர்களாய் இறைவனுக்கு உகந்த செயல்பாடுகளை செய்வோம். அதுவே ஆண்டவருக்கு பிரியமானதாயிருக்கும். ஆமேன். God bless you.
குளிரும் பனியும் கொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.